எளிய கனசதுர அமைப்பு. முப்பரிமாணத்தில் ஒவ்வொரு அடுக்கும் ஏஏஏ வகை இரு பரிமாண அமைப்பினை ஒத்திருக்குமாறு ஒரு அமை அமைப்பினை உருவாக்கினால் அவ்வாறு உருவாகும் அமைப்பு எளிய கனசதுர அமைப்பாகுங்கிறாங்க. பக்கத்தில் கொடுத்துருக்கக்கூடிய இந்த எளிய கனசதுரத்துக்குரிய படம் கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ கீழ் அடுக்கை வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஏ டைப். அப்போ அதே போல் தான் மேலேயும் இருக்குது, அதுவும் ஏ டைப் தான். அதற்கு மேலேயும் இருக்கக்கூடிய இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஏ டைப் தான். இப்போ இந்த ஃபஸ்ட் இருக்கக்கூடிய கீழ் வரிசையை வந்து நம்ம நம்பர் ஒன்றுன்னு கொடுத்தோம்னா முதல் வரிசை, முதல் அடுக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த அடுக்கு எடுத்துக்கும் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா இது இரண்டாம் அடுக்கு, இது மூன்றாம் அடுக்கு. இப்போ இந்த கீழே இருக்கக்கூடிய முதல் அடுக்குகளை எப்படி வந்து அணுக்கள் அமையப்பட்டிருக்கோ அதற்கு அப்படியே மேற்புறத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒவ்வொரு அணு ஒவ்வொரு அணுவுக்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த இரண்டாம் அடுக்கானது அமையப்பட்டிருக்கு. அதைத்தான் அடுத்த லைனில் சொல்கிறாங்க. படத்தில் காட்டியுள்ளவாறு இரண்டாம் அடுக்கில் அமையும் அனைத்து கோளங்களும் முதல் அடுக்கில் அமையப்பெற்றுள்ள கோளங்களுக்கு நேராக அவற்றின் மேற்புறங்களில் அமைகின்றன. எனவே இதன் விளைவாக உருவாகும் அமைப்பில் அனைத்து அடுக்குகளும் ஒரே மாதிரியாக உள்ளன. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இதுவும் இது ஏ, இது ஏ, இது ஏ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியாக தான் அமைஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் வந்து கிடைமட்டமாக பார்த்தாலும் சரி, இல்லை செங்குத்தாக பார்த்தாலும் சரி, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி தான் இருக்குது, ஒரே மாதிரியான ஒரே வரிசையில் அமையப்பட்டுள்ளன. அனைத்து கோளங்களும் அனைத்து திசையிலும் ஒரே வரிசையில் அமை அமைகின்றன. இவ்வாறாக அம் அமைப்பில் ஒரு அலகு கூடானது எளிய கனசதுர அமைப்பினை பெறுகிறது. இந்த மாதிரி அமைஞ்சிருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இது என்ன டைப்பாக இருக்குது அப்படின்னா ஒரு எளிய ஒரு கனசதுர அமைப்பின அமைப்பு மாதிரியே வந்து இது இருக்குது அப்படிங்கிறாங்க. இப்போ எளிய கனசதுர அமைப்பில் உள்ள ஒவ்வொரு கோளமும் தான் அரு தான் அமைந்துள்ள அடுக்கில் தன்னை சுற்றி அருகாமையில் அமைந்துள்ள நான்கு கோளங்களை தொட்டு கொண்டிருப்பதுடன், அதாவது இந்த நான்கு கோளங்களை எப்படி தொட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னா, அதாவது இந்த இந்த அடுக்கு ஒரே ஒரு அடுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த ஒரு அடுக்கு நம்ம வந்து கீழே பார்க்கக்கூடிய இப்போ இந்த ஒரு அடுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு அடுக்கு மட்டும் உங்களுக்கு தனியாக போட்டு காமிச்சிருக்கேன். இப்போ இந்த அடுக்கில் நம்ம இந்த அடுக்கை மட்டும் நம்ம பா இந்த ஆட்டத்தை மட்டும் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா இந்த ஆட்டம் மட்டும் இப்போ இங்கே ஒரு இங்கே ஒரு ஒரு அணு, இங்கே ஒரு அணு, இங்கே ஒரு அணு, இது ஒன்று, இது ரெண்டு, மூணு, நாலு. இதை நம்ம ஆல்ரெடி வந்து இரு பரிமாணம்னு சொல்லக்கூடிய அந்த ஏ ஏபிஏ அந்த டைப்பில் நம்ம பார்த்துருப்போம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு அடுக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, இப்போ இந்த மிடில் இந்த ரெண்டாவது அடுக்கை பார்ப்போம். இந்த ரெண்டாவது அடுக்கில் இந்த ஆட்டம், இப்போ மிடில் இங்கே இருக்கக்கூடிய இந்த ஆட்டத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஆட்டமானது எது எதெல்லாம் வந்து இப்போ தொட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, இங்கே ஒன்று, இது ஒன்று, இது ரெண்டு, இந்த ஆட்டத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆட்டம் இந்த ஆட்டம் மூணு, இதுக்கு பின்னாடி ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அதாவது இந்த வரிசையில் இதுக்கு இந்த இதுக்கு அப்படியே பின்னாடி வந்து ஒன்று இருக்கும், அது வந்து பார்த்திங்க அப்படின்னா நாலு. இப்போ இந்த நாலு அணுக்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்கக்கூடிய அந்த அணு வந்து தொட்டுக்கிட்டு இருக்கு. அதைத்தான் வந்து உங்களுக்கு இங்கே சொல்லியிருக்கிறாங்க. அதாவது எளிய கனசதுர அமைப்பில் உள்ள ஒவ்வொரு கோண கோளமும் தான் அமைந்துள்ள அடுக்கில் தன்னை சுற்றி அருகாமையில் அமைந்துள்ள நான்கு கோளங்களை தொட்டு கொண்டிருப்பதுடன் அதற்கு மேல் உள்ள அடுக்கில் ஒரு கோளத்தினையும் கீழ் அமைந்துள்ள அடுக்கில் ஒரு கோளத்தினையும் தொட்டு கொண்டுள்ளது. இப்போ அதில் பாருங்கள், இப்போ நம்ம இதைத்தான் வந்து மெயினாக பா மெயினாக பார்க்கப்பட்ட ஒரு கோலம் பார்த்தோம். இப்போ இந்த கோலத்துக்கு நேராக கீழே ஒரு கோலம் இருக்குது. அப்போ இந்த கோலம் என்ன, இது நம்பர் கொடுத்தோம்னா அஞ்சுன்னு கொடுக்கலாம். இப்போ இந்த கோலத்துக்கு நேராக மேலே இந்த கோலம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்பர் கொடுத்தோம்னா ஆறு. அப்போ ஒரு அணு ஒரு அணுவானது வந்து பார்த்திங்கன்னா இப்போ எத்தனை எத்தனை அணுக்களை வந்து தொட்டுக்கிட்டு இருக்குது அப்படின்னா ஆறு அணுக்களை வந்து தொட்டுக்கிட்டு இருக்குது. அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய அணைவு எண் அணைவு எண்ங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன சொல்கிறாங்க, ஆறு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து பொதிவுத்திறன். பொதிவுத்திறன் எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த packing packing fraction or packing efficiency அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். இப்போ ஒவ்வொரு வரிசையிலும் கோளங்களுக்கு இடையே இடைவெளிகள் காணப்படுகின்றன. இப்போ நீங்கள் பார்த்தீங்க, இப்போ இந்த இதில் இதில் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோளமும் இந்த கோளத்துக்கும் இடையில இந்த ஒரு இடைவெளி இருக்குது, இந்த கோளமும் இந்த கோளத்துக்கு இடையிலையும் இடைவெளி இடைவெளி இருக்குது. அப்போ இந்த இடைவெளிகளை இடைவெளிகள் காணப்படுகின்றன. மேலும் பல அடுக்குகள் அமையும் அமையும் போது அடுத்தடுத்த அடுக்குகளுக்கு இடையேயும் இடைவெளிகள் ஏற்படுகின்றன. இப்போ ஏஏ நம்ம முன்னாடி பார்த்துருப்போம், ஏஏ டைப்பும் பார்த்தோம், ஏபி டைப்பும் பார்த்தோம். இப்போ எந்த டைப்பாக இருந்தாலும் சரி அந்த டைப்புகளுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா என்ன இருக்கும் அப்படின்னா இடைவெளிகள் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஒரு அமைப்பில் இடம்பெற்றுள்ள அனைத்து கோலங்கள் கோளங்களின் ஒட்டுமொத்த கன அளவானது அவ்வமைப்பினுடைய பொதிவு திறனை தருகிறது. அதாவது ஒரு அமைப்பில் உள் இடம்பெற்றுள்ள அனைத்து கோளங்களின் ஒட்டுமொத்த கன அளவானது அவ்வமைப்பினுடைய எதை தருதான், பொதிவு திறனுடைய பேக்கிங் எஃபிஷியன்சி சொல்லக்கூடிய அந்த மதிப்பை தருகிறது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா முதலில் நாம் எளிய கனசதுர அமைப்பின் பொதிவு திறனை எவ்வாறு கணக்கிடுவது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஃபார்முலாவை பார்க்கலாம். இப்போ இந்த பொதிவு திறன் அல்லது பொதிவு பின்னம் அப்படிங்கிறதுக்கான இந்த ஃபார்முலா வந்து ஒரு அளவுக்கூட்டில் உள்ள கோளங்களின் மொத்த கன அளவு. ஒரு அளவுக்கூட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கோளத்தில் பார்க்கக்கூடிய மொத்த கோளங்களில் பார்க்கக்கூடிய மொத்த கன அளவு என்ன டிவைடட் பை அளவு கூட்டினுடைய கன அளவு இன்ட்டு ஹண்ட்ரட் அப்படி போட்டிங்க அப்படின்னா நீங்கள் என்ன கண்டுபிடிச்சிடலாம், பொதிவு திறன் அப்படிங்கிற மதிப்பை வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிறாங்க. இப்போ படத்தில் காட்டியுள்ளவாறு விளிம்பு நீளம் ஏ உடைய கனசதுரத்தினை கருதுவோம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த படமானது அதனுடைய விளிம்பு நீளம், அதாவது இங்கே இருக்கக்கூடிய இந்த அணுவுக்கும் இந்த அணுவுக்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த விளிம்பின் நீளம் வந்து மதிப்பு என்னவா, ஏ. ஏ உடைய கனசதுரத்தை கருதுவோம். விளிம்பு நீளம் ஏ உடைய கனசதுரத்தினுடைய கன அளவு, கன அளவுன்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீளம் இன்ட்டு அகலம் இன்ட்டு உயரம்னு சொல்லுவோம். அப்போ இந்த கன பொதுவாகவே கனசதுரம்ங்கிறது எல்லா பக்கமும் எப்படி இருக்கும், சமமாக தான் இருக்கும். அப்போ இங்கே நீங்கள் ஏன்னு சொன்னீங்கன்னா இங்கேயும் இங்கேருந்து இங்கே வரைக்கும் வரக்கூடிய இந்த மதிப்பு என்னதான் அப்படின்னா ஏ தான். அதே போல் இங்கேருந்து இங்கே வர வர வரக்கூடிய இந்த மதிப்பு என்ன அப்படின்னா அதுவும் ஏ தான். அப்போ A into A into A, so டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஏ கியூப். இப்போ கோளத்தின் ஆரம் அப்படிங்கிற ஆர் என எடுத்துக்கொண்டால் படத்தில் படத்திலிருந்து இப்போ நீங்கள் வந்து இந்த கோளத்துக்கும் இந்த கோளத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய வேல்யூ எவ்வளவு அப்படின்னு பார்க்கும்போது இதை நீங்கள் ஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆரம் ஆர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர் தான். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா டூ ஆர். அப்போ ஏ இந்த ஏ is equal to என்ன மதிப்பு, டூ ஆர். அப்போ நமக்கு ஆர் தான் நமக்கு தேவை அப்படின்னா R is equal to A by two அப்படின்னு நம்ம எழுதிக்கிறோம். அடுத்தது ஆரம் ஆர் உடைய கோளத்தின் கன அளவு, இதை நம்ம ஆல்ரெடி லோயர் செக்ஷனில் படிச்சிருப்போம். கோளத்தின் கன அளவு formula four by three pi R cube. இப்போ இந்த இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த ஆரினுடைய மதிப்பை பிரதியிட போகிறோம். இப்போ இந்த ஆரினுடைய மதிப்பை நம்ம இங்கே போடும்போது four by three pi R, அந்த ஆருக்கு பதிலாக ஏ பை டூ கியூப் அப்படின்னு போட்டிருக்கோம். இப்போ ஃபோர் பை த்ரீ பை இந்த ஏங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உள்ள A into A into A, இதை A into A into A இது எழுதுனீங்க அப்படின்னா இது வந்து என்ன ஆயிரும், ஏ கியூபாக வந்துடும். அதை தான் வந்து ஏ கியூப்னு போட்டிருக்காங்க. இப்போ இந்த டூங்கிறது two into two into two, two into two four, four into two eight. அப்போ அந்த எயிட் இங்கே போட்டிருக்கோம். இப்போ இந்த மதிப்பை நம்ம இந்த four by three into pi pi அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மதிப்போட மல்டிப்ளை பண்ணுறோம், பெருக்கிறோம். பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும், என்ன மதிப்புன்னு பார்க்கும்போது இப்போ இந்த ஃபோரையும் இந்த எயிட்டையும் நீங்கள் கேன்சல் பண்ணலாம். கேன்சல் பண்ணீங்க அப்படின்னா இங்கே டூன்னு வந்துடும். அப்போ பேலன்ஸ் நமக்கு என்ன இருக்குது, pi A cube divided by இந்த த்ரீ இன்ட்டு டூங்கிறது வந்து என்ன என்ன மதிப்பு வந்துடும், சிக்ஸ்னு வந்துடும். ஸோ இதுதான் இதற்கான மதிப்பு. இதுக்கு அடுத்து ஒரு எளிய கனசதுர அமைப்பில் உள்ள அலகு கூட்டிற்கு சொந்தமான கோளங்களினுடைய எண்ணிக்கை ஒன்று. நம்ம ஆரம்பத்தில் பார்த்துருப்போம், எளிய கனசதுரம் அப்படின்னா கார்னர் இருக்கக்கூடிய எயிட் ஆட்டம்ஸு, அந்த எயிட் ஆட்டம் வந்து நம்ம அதெல்லாம் ஷேர் பண்ணது போக நம்ம பேலன்ஸ் பார்த்துருப்போம். என்ன அப்படின்னா அதோடைய மதிப்பு ஒன்று அப்படின்னு. எளிய கனசதுரத்துக்கு ஒன்று, பிசிசி அப்படின்னு சொல்லக்கூடிய பொருள் மைய கனசதுரத்துக்கு ரெண்டு, முகப்பு மைய கனசதுரத்துக்கு நாலு அப்படின்னு பா படிச்சிருக்கோம், ஞாபகம் இருக்குங்களா? அதுதான். இப்போ ஒரு எளிய கனசதுர அமைப்பில் ஒரு அலகு கூட்டிற்கு சொந்தமான கோளங்களினுடைய எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னா இந்த ஒன்று. அப்போ Simple cubic அப்படின்னு சொல்லக்கூடிய அலகு கூட்டில் உள்ள கோளங்களின் மொத்த கன அளவு ஒன்று இன்ட்டு என்ன மதிப்பு, இந்த மேலே பார்த்த அந்த மதிப்பை போட்டால் நம்ம பெருக்கிறோம். அதாவது pi in pi A cube divided by six. இப்போ இந்த ரெண்டு மதிப்பை நீங்கள் பெருக்குனீங்கனாலும் என்னதான் மதிப்பு வரப்போகுது, அதே pi A cube divided by six வந்துடும். இப்போ பொதிவு பின்னம் அப்படிங்கிற இந்த ஃபார்முலாவை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சப்ஸ்டிட் பண்ணுங்கள். இப்போ பொதிவு பின்னம் அப்படிங்கிறத நம்ம மேலே பார்த்தோம். அந்த பொதிவு பின்னத்தினுடைய இந்த ஃபார்முலா பாருங்கள். ஒரு அளவு கூட்டில் உள்ள மொத்த கோளங்களின் மொத்த கன அளவு. அப்போ மொத்த கன அளவு எவ்வளவு, இந்த pi A cube divided by six divided by divided அளவு கூட்டினுடைய கன அளவு. அளவு கூட்டின் கன அளவு, அந்த அளவு கூட்டினுடைய கன அளவு எவ்வளவு, ஏ கியூப். அப்போ அந்த ஏ கியூப்பை வந்து நம்ம போடுறோம். A cube A cube into hundred. இப்போ இந்த மதிப்பு நமக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஏ கியூபையும் இந்த ஏ கியூபையும் நீங்கள் என்ன பண்ணலாம், கேன்சல் பண்ணிடலாம். அப்போ pi hundred hundred pi divided by six, இதுதான் இதனுடைய மதிப்பு. இப்போ இதுக்கு அடுத்து இந்த மதிப்பை வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ பையனுடைய மதிப்பு நமக்கு ஆல்ரெடி லோயர் கிளாஸ் படிச்சிருப்போம். Pi is equal to three point one four அப்படின்னு போட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், பெருக்கலாம். அல்லது pi is equal to twenty two divide by seven அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு மதிப்பு இருக்குது. ஸோ இந்த மதிப்புகளை போட்டு நீங்கள் பெருக்கி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு என்ன மதிப்பு கிடச்சிருதா, ஐம்பத்தி ரெண்டு புள்ளி மூணு எட்டு பர்சன்டேஜ் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எளிய கனசதுரமானது வந்து இருக்கக்கூடிய பொதிவு பின்னம் அப்படின்னு கணக்கு கால்குலேட் பண்ணப்பட்டிருக்கு. அதாவது ஒரு எளிய கனசதுர நெருங்கி பொதிந்த அமைப்பில் கிடைக்கும் கன அளவில் எவ்வளோ தான் இருக்கும் அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டு புள்ளி மூணு எட்டு பர்சன்டேஜ் தான் இருக்குது மட்டும் கோளங்களால் நிரப்பப்பட்டுள்ளது. அதாவது அந்த அணுக்களால் வந்து பார்த்திங்கன்னா நிரப்பப்பட்டுள்ளது. மீதமுள்ள இடம் எப்படித்தான் இருக்குது அப்படின்னா காலியாக உள்ளது, எம்டி ஸ்பேஸாக தான் வந்து இருக்குது அப்படிங்கிறோம். எனவே இவ்வமைப்பில் வெற்றிடங்கள் அதிகம் உள்ளதால் அணுக்களுக்கிடையான கவர்ச்சி விசை கவர் அந்த அணுக்களுக்கிடையே வலுவான கவர்ச்சி விசை ஏற்படும் வாய்ப்பு எப்படித்தான் இருக்குது அப்படின்னா குறைவாகத்தான் உள்ளது. இப்போ இதே இது தனிம வரிசை அட்டவணையில் காணப்படும் உலோகங்களில் பொலேனியம் மட்டுமே எளிய கனசதுர அமைப்பில் படிகமாகிறது. ஸோ இது ஒரு முக்கியமான ஒரு ஒன் மார்க் கொஸ்டினாக கேட்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன.